வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது விஜய் அவர்கள் என்ன சின்னத்தை தேர்ந்தெடுக்க போகிறாங்க? ஏற்கனவே விஜய் பற்றியான செய்திகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அவர் அதை பேசல, இதை பேசல, இன்னும் கொஞ்சம் இதை பேசியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் திமுகவை தி திட்டி பேசியிருக்கலாம், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றிலாம் பேசலாம்னு நிறையா சொல்லிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து விவாதங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த மாநாடு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா அது மிக இல்லை, சரியோ தப்போ. அப்போ விஜய் அவர்களுக்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், விஜய் அவர்களை தவிர்த்துட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாதுங்க, பெரிய அளவுக்கான மக்கள் கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி உளவுத்துறை கண்காணிக்குது, ஸ்டேட்டில் கொடுத்த ரிப்போர்ட் எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுக அமைச்சர்களே அவர் விமர்சிக்கிறாங்க, அதிமுக விமர்சிக்குது. அப்படிங்கும்போது எல்லார் பார்வையும் அவர் அவர் மேலே விழுந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகிறாருன்னு தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் என்ன சின்னத்தை தேர்ந்தெடுக்க போகிறார்? அதை தேர்தல் ஆணையம் கொடுக்குமா? ஏற்கனவே அவர் வந்து ஆட்டோ சின்னத்தை தேர்ந்தெடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்க கேரளாவில் ஆட்டோ சின்னம் ஏற்கனவே ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியில் இருக்குது, அதனால் பண்ண முடியாது. சரி, அப்போ வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டாவதில் இருக்கக்கூடிய சின்னத்தை தேர்ந்தெடுக்க போகிறாரு அப்படின்னு இப்போ வரக்கூடிய தகவல்கள் மேலும் பரபரப்பாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த படத்தில் அதை யூஸ் பண்ணியிருக்காரு, இந்த படத்தில் இதை யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தகவல்கள். தேர்தல் ஆணைய கதவை இப்போ தே டிவிக்கே தட்டி கொண்டிருப்பதாக தகவல். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை கொடுக்குமா விஜய்க்கு? பிஜேபி நினச்சா கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே இந்த சின்னத்தை பார்க்கக்கூடிய அதே வேளையில் விஜய் அவர்களை பற்றி நம்ம தொடர்ந்து சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருக்குது, பெண்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருக்குது. இன்னும் விஜய் கடக்கக்கூடிய தூரம் அதிகமானால் கண்டிப்பாக தூரம் அதிகம். ஆனால் திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு எதிராக இன்னும் அக்ரஸிவாக ஒரு பாலிடிக்ஸ் பண்ணல அப்படின்னா உண்மைதான். இன்னும் கொஞ்சம் திமுகவை அடி அடின்னு அடிக்கணும். ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்கள்ல, கருணாநிதி ஒரு தீய சக்திங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போவாங்க. ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிறதும்பாங்க. ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு போன தடவை சொன்னார். ஒரு குடும்பம் பாருங்க, இந்த பாருங்க அவங்க விமானம் வச்சுருக்காங்க, மண்டபம் எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் விஜய் பண்ணுவாருன்னு சொல்கிறோம். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆணவ கொலையை பற்றி பேசலை, அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் தேர்தல் ஆணையத்தை பற்றி அவர் பேசலை, அமித்ஷா கொண்டு வந்த கருப்பு சட்டத்தை பற்றி பேசலை, துப்புரவு தொழிலாளர்கள் பற்றி பேசலை. நிறைய விஷயம் சொன்னப்பட்டாலும் ஒரு விஷயம்தான், எல்லா விஷயத்தையும் விஜய் பேசணும்னு நினைக்கிறது எப்படி சரியாக வரும்னு தெரியல. இன்றைக்கி இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் எல்லா விஷயத்தையும் பேசி இந்த அரசுக்கு வந்து பெரிய திகிலை உண்டாக்கி கொண்டு இருக்கிறதா? திமுக அரசுடைய பெரிய பலமே என்னென்னா, நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற இமேஜை மக்கள்கிட்ட அவங்க விதைக்கிறாங்க. நாங்கள் கூட்டணி தெம்பாக இருக்கோம் பாருங்க, அதிமுக பிஜேபி கூட்டணி மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. விஜயால் அதிகபட்சம் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே போக முடியாது, நாங்கள் தான் அப்படிங்கிற ஒரு இமேஜை தொலைக்காட்சி பத்திரிகைகள்லேருந்து எல்லா மீடியாவை வச்சும் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வெற்றியும் காண்டுட்டு இருக்காங்க. இதை விஜயால் உடைக்க முடியுமா அப்படின்னா சிரமந்தான். ஆனால் ரொம்ப க கொஞ்சம் கஷ்டப்பட்டால் வீழ்த்திடலாம். ஏன் விஜய் அப்படிங்கிறவங்க நீங்கள் போய் யாரை வேணால் கேளுங்களேன், ஒரு பத்து பேரை கேளுங்களேன், இல்லை சார் இந்த விஜய்க்கு போடலான் இருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே திமுகவுக்கு போட்டவங்க அதிமுகவுக்கு போட்டவங்கெல்லாம் மாறுறாங்க.
வெளியில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அந்த மாற்றம் ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, சிரஞ்சீவி அவர்கள் வந்து இதே மாதிரி தான் இருந்தாருன்னு. சிரஞ்சீவி அவர்களுடைய கதை தெரியும். சிரஞ்சீவி அவர்கள் நிற்கும் போது நானே இந்த ஏரியாக்கெல்லாம் போயிருக்கேன். பதினெட்டு சீட்டு வாங்கினார், பதினாறு சதவீதம் வாக்கு. கண்டிப்பாக பெரிய வெற்றி தான். ஆந்திராவில் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிரஞ்சீவி அவர்களுடைய அந்த தனியாக நின்று, இங்கே விஜயகாந்த் அவர்கள் தனியாக நின்று அவர் மட்டும்தான் ஜெயிச்சார். ஆனால் சிரஞ்சீவி அப்படி இல்லை. அப்போ சிரஞ்சீவியோட மாசை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இங்கே எப்படி ரஜினிகாந்தா அங்கே மாதிரி சிரஞ்சீவி, இங்கே விஜய் இருக்கிறாரோ ரேஞ்சில் இருக்கார், அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் சிரஞ்சீவியால் அந்த பதினெட்டு பேர் அப்படிங்கிறவங்களை வச்சுக்கிட்டு கட்சி நடத்த முடியல. அதுக்கப்புறம் காங்கிரஸில் சேர்ந்து ஒன்றிய அமைச்சரானார். ஏன் இதை சொல்கிறோம்னா, விஜய்க்கு சவால்கள் பல இருக்கிறது. கூட்டணிக்கு போனாலும் போலினாலும் கையில் ஒரு எம்எல்ஏக்கள் இருந்தால் அது பலமே வேறு. ஆனால் அந்த எம்எல்ஏக்களை முதலமைச்சர் எப்படி ட்ரீட் பண்ணுவார்? எடப்பாடி கூட விஜய் போனால் கூட நாளைக்கு வந்து ஒரு அதிகாரம் இல்லாமல் ஒரு பத்து எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அந்த பத்து எம்எல்ஏக்களை பிடுங்குற வேலையை பண்ணும். யார்? எடப்பாடியும் பண்ணுவார், ஸ்டாலினும் பண்ணுவார். விஜயகாந்துக்கு நேர்ந்த நேர்ந்தது என்ன? கூட இருக்கவங்களே குளிப்பறிச்சு போனாங்க. இன்னொன்று, விஜய் பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கலன்னு கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பத்திரிகையாளர்கள் வந்து விஜயகாந்திட்ட கேள்வியை கேட்டு அவரை எந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். இந்த ஆண்டு கொண்டு இருக்கிற திமுகவை ஆள் அனுப்பி அதுக்கப்புறம் அதிமுக இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கி மீடியாவை வச்சு அவரை வந்து ரொம்ப மோசமாக சித்தரிச்சிட்டாங்க. இன்றைக்கி அவரை கொண்டாடக்கூடியவர்கள் அன்றைக்கி எங்கே எங்கே போனார்கள்னு தெரியவில்லை. இப்போ நல்ல மனுஷனா இன்றைக்கி பேசுகிறாங்க, அன்றைக்கி அப்போ விஜய்க்கு அந்த சிக்கல்கள் இருக்கிறது. விஜய் அவர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறாருன்னா எங்கள் அரசியலை வந்தால் தடுமாறி எடுத்தோம்னா தடுமாற்றம் இருக்கத்தான் செய்யும். தொடர்ந்து நம்ம விஜயை பற்றி என்னங்க விஜய் பற்றி நீங்கள் புகழ்ந்து பேசுனீங்கன்னா கூட்டத்தை பார்த்தீங்கல்ல, நீங்கள் எல்லாம் கேட்கலாம் கூட்டமாக ஓட்டாகாதான்னு. உங்களுக்கு வர கூட்டம் ஓட்டெல்லாம் ஆகாது. நீங்கள் இலவசம் கொடுக்குறீங்க, பணம் கொடுக்குறீங்க, எதுவுமே கொடுக்காம இவ்வளோ பெரிய கூட்டம் சாதாரண விஷயமா அது? தொடர்ந்து சொல்கிற மாதிரி விஜய் அவர்கள் அதை பண்ண எதை எதை அதாவது எதை பண்ணினாலும் ஒரு குறை கண்டுபிடிச்சிங்கன்னா அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் வந்து அதாவது அவருக்கு தெரியுங்க, அவங்க ஆளுங்களுக்கு என்ன புரியும் தெரிஞ்சுட்டு தான் பேசுகிறார். தெரியாமலாம் ஒன்றும் பேசலை, அரசியலை புரியாமலாம் பேசலை. எங்கே தப்பு நம்ம பார்க்குறோன்னா, கூட்டணி இல்லாமல் இன்றைக்கி யாருமே ஜெயிக்க, இந்தியா முழுக்க பாருங்கள், கூட்டணி இல்லாமல் யார் ஜெயிக்கிறான்? ஆனால் விஜய் வந்து இல்லை இல்லை நான் வந்து நான் என் முகம் காட்டினா ஜெயிப்பேங்கிறார். நிதர்சனமான உண்மை என்னென்னா, விஜயால் ஆட்டத்தை கலைக்க முடியுமே ஒழிய இப்போ இருக்க நிலைமையில ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது நமக்கு அந்த கிரவுண்டில் போய் இறங்கும் போது தாங்க தெரியும். ஏன்னா மக்கள் ஒரு பெரிய எழுச்சி வந்து இந்த ஆட்சி போய் ஆயிடணும்னு யாரும் விஜய்க்கு தான் அப்படிங்கிற ஒரு நிலைமை கொண்டு வரணும்னா இன்னும் இறங்கி கடுமையாக உழைக்க வேண்டும். அநேகமாக உழைப்பேன்னு சொல்லியிருக்கார். வரக்கூடிய காலங்கள் தான் அதை முடிவு செய்யும். மற்றபடி விஜய் வந்து தொடர்ந்து ஜெயித்து கொண்டிருக்கா ஸ்கோர் பண்ணிட்டு தான் இருக்கார். அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அது அரைச்ச மாவியா எது நீங்கள் சொன்னாலும் சரி சார், விஜயை பார்க்க இந்த அளவுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய மாசு தான். இப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? சின்னம் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது சின்னமாக கூடிய விசிலை தேர்ந்தெடுக்க போகிறாரு. விசில் ஒரு நல்ல சின்னம் தான், மக்கள்கிட்ட எளிமையாக ப கொஞ்சம் பதியக்கூடிய சின்னம். இல்லைன்னா இன்னொரு சொல்கிறாங்க அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய கிரிக்கெட் பேட். ஏன்னா படத்துலலாம் கிரிக்கெட் பேட்டில் வராரு. இந்த விசில் அப்படிங்கும்போது அந்த பிகில் படத்தில் விசில் அந்த பிகில் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் ஈஸியாக கேட்சியாக இருக்கும். ஏன்னா ரஜினிகாந்த் மூப்பனார் ஆரம்பிக்கும் போதே வந்து சைக்கிள் சின்னம் வைக்கும்போது அண்ணாமலை சைக்கிள்லாம் வச்சு பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். அது கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு போய் நிற்கும். இப்போ ரஜினிகாந்த் சொல்லும் போது ஆட்டோன்னாங்க, ஆட்டோக்காரன் படத்தில் நடிச்சிருக்காருன்னு. இந்த மாதிரி எளிமையான சின்னங்கள் மக்கள்கிட்ட போய் இருக்கும். திமுக உதயசூரியன் ஆகட்டும், ரெட்டலை ஆகட்டும், கை சின்னம் ஆகட்டும், இதெல்லாம் மக்கள்கிட்ட டக்குன்னு போய் இதாகுது இல்லை. அது பிஜேபி கொடுக்குமான்னு தெரியல. சவால்கள் பல இருக்கிறதுங்கள மாற்று கருத்தே இல்லைங்க. ஆனால் விஜயகாந்தெல்லாம் விஜயகாந்தை விட ஒரு அமோகமான ஆதரவு விஜய்க்கு இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல, எல்லாம் ரிட்டையர்ட் ஆகிற காலத்தில் வந்து அரசியலுக்கு வருவீங்க, அது நமக்கு ஏற்புடையதாக இல்லை. அவர் ரிட்டையர்ட்லாம் ஆகலையே, நல்லா தான் இருக்கார். இன்றைக்கி அவர் தான் சூப்பர் ஸ்டார், அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டுலாம் வரல. அதே மாதிரி திமுகவுடைய அந்த கூட்டணி கட்சிகள், திமுகவுடைய நிலை வித்துவான்கள் எல்லாம் சேர்ந்து அவருக்கு வந்து சேரெல்லாம் உடைச்சிட்டாங்க, பத்தாயிரம் சேரை உடைச்சிட்டாங்க. அது உங்களுக்கு என்ன சார் கவலை? அவர் கட்டிக்க போகிறாரு பணம் உங்கள். அதுக்கப்புறம் மதுக்கடைகளில் திரண்ட கூட்டம் சன் நியூஸில். திமுக இப்போ பணம் கொடுத்து கூட்டு வருவீங்களா, அப்போல்லாம் வந்து மதுக்கடையில் கூட்டம் கூடலையா? பாட்டாளி மக்கள் கட்சி மதிய ஒழிப்புங்கிறாங்களா, அந்த இதில் கூடலையா? எல்லா கட்சிக்கும் சாரி, ஒரு கட்சியில் ஒரு கொள்கை இருக்கலாம், அந்த தொண்டர்கள் அப்படியே நிறைவேற்றுவாங்கன்னு என்ன சொல்ல முடியும்? இதை வச்சு ஒரு செய்தியாக போட்டு விஜயை கலங்கப்படுத்தலாம்னு செய்தி போட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஒருவரை பற்றி நீங்கள் தொடர்ந்து பேச பேச அவர் பெரிய ஆளாகிட்டு இருக்காரு. விஜய்க்கு தெரியும் தன்னுடைய எல்லை. அப்புறம் வந்து ஸ்டாலின் அங்கிள்னு கூப்பிட்டாருன்னு, நீங்கள் அப்பான்னு கூப்பிட்டு நீங்கள் தான் பில்டப் கொடுத்தீங்க, அதனால அவர் அங்கிள்னு கூப்பிட்றாரு. அங்கிள்னு கூப்பிட்றது தப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஜெயலலிதா அவர்களை இயற்கையாகவே அம்மா என்று கூப்பிட்டார்கள். நீங்கள் வந்து உங்களை வந்து அம்மா அப்பா அப்பா அப்போ யாராவது அப்பான்னு கூப்பிட்றாங்களா? இவரே தான் வீடியோ போட்டுட்ருக்காரு. அதனால் விஜய் அவர்கள் பேசியது முதலமைச்சர் இழிவு. என்ன முதலமைச்சர் இழிவுபடுத்தினாங்க? இதே மாதிரி தான் பொம்மை முதல்வர்னு சொன்னால் கோவம், என்ன பொம்மை முதல்வர் என்ன கோவப்படுறீங்க? ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய நியமனம் நடக்கிறத நம்ம பார்க்குறோம். ஐபிஎஸ் அதிகாரிகள் டிஜிபியை இன்னும் தேர்ந்தெடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வேண்டிப்பட்ட டிஜிபியை போடணுங்கிறீங்க. பிரமேத்குமார் ஏன் வந்து நீங்கள் இது பண்ணார்? அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இதில் அந்த ரோஹித் ஜலான் அவர் கையில் வந்து விஜயோடைய ஃபண்டு சம்பந்தமான விஷயங்கள்லாம் போயிருக்குங்கிறாங்க டெல்லியில். மூணு ஆஃபீஸர், ஒருத்தர் நகுலு, ராகித் ஜெயலால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்கரன், மூணு பேர் அங்கே ஐடி டிபார்ட்மெண்ட்டில். அவர்கள் கையில் விஜய் சம்பந்தமான அக்கௌண்ட்டு இனிமேல் எடுப்பாங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டு, நிர்மலா சீதாராமன் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன வேலைன்னா, அடுத்து விஜய்க்கு எப்படிலாம் பணம் வருது, எங்கெங்கிறதெல்லாம் அந்த மாநாட்டுக்கு செலவு பண்ணாங்க, அடுத்து வரக்கூடிய கிரவுண்ட் ஈவெண்ட்டில் எங்கே மா எங்கே வர பண்ண போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ மாநாடுகளை இவ்வளோ வந்து செலவு பண்ணோம்னா ஃபண்டு வேணும். அந்த ஃபண்டு எங்கேருந்து போகுது? என்ன ஒன்று, விஜய் பக்கம் போகக்கூடிய பெரிய பணக்காரர்களையும் தொழிலதிபர்களையும் அச்சுறுத்தக்கூடிய வேலையிலும் பிஜேபி பண்ணுமானா இப்போ ஃபைல்லாம் எடுத்திருப்பாங்க இந்நேரம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரோஹித் ஜலான் அவர்கள் கையில், அவர் தான் வந்து அடிஷ்னல் செக்ரட்டரி நிர்மலா சீதாராமன் டிபார்ட்மெண்ட்டில், அவர் கைக்கு போச்சு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு யூகம்தான், போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யூகமாகலாம் நம்பலாம், ஏன்னா அதெல்லாம் எடுக்காமல் இருக்காது, எல்லாம் எடுத்திருப்பாங்க. ஏற்கனவே அவர் ரைட்டில் கூப்பிட்டு போய் விசாரித்தவங்க தானே. அதனால் விஜய்க்கு சவால்கள் இருக்கிறது. ஆனால் விஜய் அப்படிங்கிற ஒருவரை தவிர்த்து விட்டு த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் வேறு மாதிரி தாங்க இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. பணம் அடி அடி பணம், இதுவரை தமிழகம் வரலாறே பார்க்காத பணமாக இருக்கும். இது சாமானியனுக்கான தேர்தல் இல்லை. பணத்தை போட்டு பணத்தை எடுக்க போகிறாங்க.
அப்படிங்கும்போது எந்த எல்லைக்கும் செல்ல ரெண்டு கட்சியும் தயாராக இருப்பார்கள். அந்த எல்லைக்கு விஜய் செல்ல முடியுமா? ஏன்னா மாவட்ட செயலாளர் வந்தவங்களாம் பணம் இறக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், விஜய்க்கு ஆதரவு கொடுக்க தமிழக மக்கள் ஓரளவுக்கு மனதளவில் தயாராகிவிட்டார்கள்னு சொல்லலாம். நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்ம என்ன என்ன நான் என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு பதினெட்டுலேருந்து இருபது சதவீத வாக்கை தொற்றுவாருன்னு தான் நான் நம்புகிறேன். அது வந்து எப்படி போக போகுது என்ன போக போகுதுன்னு தெரியல. இறங்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடலாம் குறையலாம், அது பொறுத்து இருந்து தான் பார்க்க வேண்டும். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். நிறைய எங்களுக்கு ஆதரவு தந்துட்டுருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. நிறைய கமெண்ட் போட்டு எங்களை உற்சாகப்படுத்துங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.